வாழ்வியல் கணிதம் அடிப்படை வரையறைகள், லைஃப் Mathematics பேசிக் டெஃபினிஷன்ஸ். அடக்க விலை, காஸ்ட் பிரைஸ். ஒரு பொருளை உற்பத்தி செய்ய ஆகும் செலவு அல்லது வேறு ஒருவரிடம் இருந்து வாங்கும் விலை அதன் அடக்க விலை எனப்படும். விற்ற விலை, செல்லிங் பிரைஸ். ஒரு பொருள் விற்கப்படும் விலையே அதன் விற்ற விலை எனப்படும். ஒரு பொருளை எவ்வளவு ரூபாய்க்கு விற்க போறோம் அல்லது விற்கிறோம், அதுதான் விற்ற விலை. குறித்த விலை, மார்க்டு பிரைஸ். ஒரு பொருளின் மீது குறிக்கப்பட்டிருக்கும் விலை அதன் குறித்த விலை எனப்படும். அந்த விலைக்கு நாம விற்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, ஆனா விற்பனைக்காக ஒரு விலையை அதுக்கு நிர்ணயிக்கிறோம். இந்த விலை தான் மார்க்டு பிரைஸ். லாபம், ப்ராஃபிட். அடக்க விலையை விட அதிக விலையில் பொருளை விற்கும் பொழுது கிடைக்கும் மிகை தொகையே லாபம் எனப்படும். இப்ப அடக்க விலை, காஸ்ட் பிரைஸ்னு ஒன்று இருக்கு. இந்த காஸ்ட் பிரைஸை விட கொஞ்சம் கூட வச்சு நான் விற்கிறேன்னா அந்த எக்ஸஸாக இருக்கிற தொகை இருக்கு இல்லையா, அடக்க விலையை தாண்டி நிற்கக்கூடிய தொகை லாபம், ப்ராஃபிட் என்று அழைக்கப்படும். லாபம் ஈக்குவல் டு விற்ற விலை மைனஸ் அடக்க விலை. நட்டம், லாஸ். அடக்க விலையை விட குறைந்த விலையில் பொருட்களை விற்க நேரிடும் பொழுது இழக்க நேரிடும் தொகையே நட்டம் எனப்படும். காஸ்ட் பிரைஸை விட மதிப்பு குறைவா நம்ம விற்கும்போது நமக்கு தொகை இழப்பு ஏற்படுகிறது. அந்த தொகை இழப்பு தான் நட்டம். நட்டம் ஈக்குவல் டு அடக்க விலை மைனஸ் விற்ற விலை. தள்ளுபடி, டிஸ்கவுண்ட். விழா காலங்களில் குறித்த விலையின் மேல் கொடுக்கப்படும் விலை குறைப்பு தள்ளுபடி எனப்படும். குறித்த விலைங்கிறது விற்பனை விலை கிடையாது, அது செல்லிங் பிரைஸுக்கான ஒரு கொட்டேஷன் மாதிரி. இப்போ அதிலிருந்து கொஞ்சத்தை நம்ம குறைக்கிறோம் அப்படின்னா அந்த குறைக்கும் தொகை தான் தள்ளுபடி, டிஸ்கவுண்ட். தள்ளுபடி ஈக்குவல் டு குறித்த விலை மைனஸ் விற்ற விலை. இதர செலவுகள், ஓவர்ஹெட் எக்ஸ்பென்சஸ். இயந்திரங்கள் மற்றும் மின்னணு சாதனங்கள் வாங்கும்போது அவற்றின் மீது பழுது பார்த்தல், போக்குவரத்து செலவுகள், விளம்பரத்திற்கான செலவு மற்றும் தொழிலாளர் ஊதியம் போன்ற செலவுகள் கூடுதலாக ஏற்படலாம். இவை இதர செலவுகள், ஓவர்ஹெட் எக்ஸ்பென்சஸ் என்று அழைக்கப்படும்.
சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி. இந்தியாவில் உள்நாட்டு நுகர்வுக்காக பயன்படும் அனைத்து பொருட்களின் மீதான ஒரே வரியே சரக்கு மற்றும் சேவை வரி, goods and service tax G S T ஆகும். இது வணிகர்கள் மற்றும் நுகர்வோர்களால் ஒருங்கே செலுத்தப்படுவது ஆகும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?